நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். விஜய்அரசியல் பேசவே தயங்குகிறார் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. ஆனா அது ஏற்புடையதல்ல. காரணம், சமீபத்தில் நடந்த ஃபங்க்ஷன் மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி. அதுல போயிட்டு கட்சி அரசியலை பத்தி பேசுறதுக்கு நடிகர் விஜய் விரும்பாதது நல்லதுதான். ரெண்டாவது, நல்ல தலைவர்கள் வேண்டும் அப்படின்னு மாணவர்கள்ட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கல்வி விருது வழங்கும் விழா சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. போதை விவகாரம், போதிய நல்ல தலைவர்கள் இல்லை போன்ற கண்டென்ட்டுகள் பேசுபொருளாகியுள்ள சூழலில் விஜயின் பேச்சுக்கள் என்னதான் சொல்கிறது அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் தொகுதி வாரியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியரை தேர்வு செய்து அவர்களுக்கு கடந்த ஆண்டு முதல் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறார் நடிகர் விஜய். இந்த நிலையில கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியதால் தொடர்ந்து இந்த ஆண்டும் சிறந்த மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார் விஜய். கட்சி தொடங்கிய பிறகு எக்ஸ் தளம் வாயிலாக அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பது, CAA சட்டத்துக்கு கண்டனம், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வைத்து அரசியல் கட்சிகளுக்கு வாழ்த்து என கட்சி அரசியலை லேசு பாசாக செயல்பட ஆரம்பித்தார். அண்மையில் கள்ளச்சாராய மரணம் சம்பவத்துக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார். இந்த நிலையில ஜூன் 28ஆம் தேதி நடந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வில் குட்டியா ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காப்ல. தமிழ்நாட்டில் உலகத்தரத்தில் டாக்டர், இன்ஜினியர்கள், வக்கீல்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு நல்ல தலைவர்கள் இல்லை. நல்ல தலைவர்கள் என்பது அரசியலில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் நல்ல தலைவர்கள் தேவை. நன்கு படித்தவர்கள் தலைவர்களாக வர வேண்டும் என ஜாடை மாடையாக அரசியல் பேசியவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தற்போதைய போதைப் பொருள் பயன்பாடு அதிகமாகிவிட்டது, எனக்கே அது அச்சமாகத்தான் இருக்கிறது. போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டியது அரசின் கடமை. தற்போது ஆளும் அரசு அதை தவற விட்டு விட்டது அப்படின்னு தைரியமா சொல்லியிருக்காரு. ஆனா அப்படி இருந்தும் அது குறித்து பேசுவதற்கான மேடை இதுவல்ல அப்படின்னு சூசகமா ஒதுங்கிட்டாரு. CAA சட்டத்தை எதிர்த்து பாஜக எதிரியாக பாவித்த விஜய் போதை விவகாரத்தை கையில் எடுத்து திமுகவையும் எதிரியாக நிலைநிறுத்தியுள்ளது. மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற விசிகாவையும் நாம் தமிழர் கட்சியையும் பாராட்டி அவர்களை நட்பு சக்தியாகவும் அடையாளப்படுத்திய விஜய் Congress குறித்தும் அதிமுக குறித்தும் தனது நிலைப்பாட்டை எங்குமே இதுவரையில் வெளிக்காட்டவில்லை. இந்த நிலையில 2026 நடிகர் விஜய் சீமானுடன் கூட்டணி வைப்பார், அதில் திருமாவளவன் இணையலாம் அப்படிங்கிற கருத்தும், விஜய் அதிமுகவுடன் இணைந்தால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற பேச்சும் அரசல் புரசலா பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல தலைவர்கள் தேவை என விஜய் பேசியிருப்பது புதிராக இருக்கிறது. நல்ல தலைவர்கள் இல்லை என பேசுவதன் மூலம் தனித்து போட்டியிட விரும்புகிறாரோ என்ற விவாதமும் கிளம்பியிருக்கிறது. நடிகர் விஜய் தனித்து போட்டியா அல்லது கூட்டணியுடன் தேர்தலை அணுகுவாரா என்பது இப்போதே சொல்ல முடியாது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துல சில தொண்டர்கள் சொல்றாங்க. ஆனால் எங்கள் தலைவர் விஜயின் நகர்வை தமிழ்நாடு அரசியலே உற்று நோக்குகிறது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வே சான்று. பலருடன் வெளிப்படையாகவே தவெகவுடன் கூட்டணி வைக்கலாமா என பேச தொடங்கிவிட்டனர். இப்போதைக்கு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தும் வேலைகளில் இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டின் கட்சியின் கொள்கை, எதிரி யார், நண்பன் யார் என்பதையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு போதை புழக்கத்தை தடுக்க தவறிய விஷயங்களை பகிரங்கமான கண்டனமாகத்தான் பார்க்க வேண்டும். விஜய்அரசியல் பேசவே தயங்குகிறார் என்ற விமர்சனங்கள் ஏற்புடையதல்ல. அது மாணவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால தான் அவர் அரசியல் பேசுறதை குறைச்சிருக்காரு. மற்றபடி மாநாட்டில் பாருங்க, எங்க தலைவர் கில்லி மாதிரி பேசுவாரு அப்படின்னு அந்த கட்சிக்காரங்க சொல்றாங்க.
என்னதான் இருந்தாலும் CAA சட்டத்துக்கு எதிர்ப்பு, அப்புறம் வந்துட்டு கள்ளச்சாராயத்துக்கு எதிர்ப்பு, நீட்டுக்கு எதிர்ப்பு, இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அதை வந்து ரொம்ப சாஃப்ட் கார்னர்ல அப்ரோச் பண்றாரு. குறிப்பா சொல்ல போனா பழைய திராவிட கட்சிகள் அறிக்கையிலேயே எல்லாத்தையும் கேட்பாங்க. கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கு நாங்க கடிதம் எழுதியிருக்கோம், இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை மீட்டெடுக்க நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம், மத்திய அரசு கர்நாடக அரசை தலையிட்டு எங்களுக்கு காவிரி நீரை பெற்றுத்தர நாங்கள் மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறோம், ஒக்கி புயலுக்கு நிவாரணம் வேண்டி கடிதம் எழுதியிருக்கிறோம், கஜா புயலுக்கு நிவாரணம் வேண்டி கடிதம் எழுதியிருக்கிறோம், தானே புயலுக்கு நிவாரணம் வேண்டி கடிதம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு திராவிட கட்சிகள் அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கடிதமாக தான் எழுதிட்டு இருப்பாங்க. அதை அப்படியே கொஞ்சம் கூட மாத்தாம நம்ம தலைவர் thalapathyVijay அவர்கள் ட்விட்டர்ல அறிக்கையா விட்டு எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. இது எந்த வகையில மாற்று அரசியல் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் குறிப்பா சொல்லணும்னா நல்ல தலைவர்கள் என்பது அரசியல் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் நல்ல தலைவர்கள் தேவை, நன்கு படித்தவர்கள் தலைவர்களாக வர வேண்டும் அப்படின்னு ஜாடமாடியா பேசுறது, டாக்டர் ஃபீல்டு, இன்ஜினியரிங் ஃபீல்டு, வக்கீல் ஃபீல்டு இப்படின்னு எல்லா துறையுமே நல்ல தலைவர்கள் வரணும் அப்படின்னு பேசியிருக்கிறது. இது ஒரு வித்தியாசமான அரசியலா இருக்கு. சொல்லப்போனா சுத்தி வளைச்சு பேசக்கூடிய அரசியலா இருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் தமிழ்நாட்டில் தற்போது போதைப் பொருள் பயன்பாடு அதிகமா இருக்குது, அது வந்துட்டு எனக்கே பெரிய அச்சத்தை ஏற்படுத்து அப்படின்னு விஜய் பேசியிருக்கிறது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. காரணம் என்னன்னா படம் தவறாம எல்லா படத்துலயுமே சிகரெட்டு, மது பாட்டில் இது ரெண்டு இல்லாம அவர் படம் நடிச்சதே கிடையாது. எல்லா பாடல்களிலுமே சிகரெட்டை பத்தியும் சாராயத்தை பத்தியும் ஏதாவது ஒரு வரி வந்துருது. அதனால விஜய் அவர்கள் வந்துட்டு சினிமாவை கரெக்ட் பண்ணாவே வருங்கால தலைமுறை மாணவர்கள் நிறைய பேர் அதுல இருந்து அடிக்ட் ஆகாம பாதுகாக்க முடியும். அதே மாதிரி ஆளுங்கட்சி கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிவிட்டது அப்படின்னு சொல்றது, அது பேசுறதுக்கான மேடை இதுவல்ல அப்படின்னு பேசுறது, இது எல்லாமே ஒரு சுத்தி வளைச்சு பேசுற மாதிரியான அரசியலா தான் இருக்கு. அப்புறம் குறிப்பா சொல்ல போனா அதுல நாம் தமிழர் கட்சி, விசிகா, தமிழக வெற்றி கழகம் இது மூணு சேர்ந்து 2026 கூட்டணி வச்சு போட்டி போடுமா? அப்ப யாரு முதலமைச்சர் கேண்டிடேட்? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுல Congress கட்சி அரவணைச்சுக்கு வரான், அதிமுக பத்தி பேசவே மாட்டாராம். Congress கட்சி அரவணைக்கணும் அப்படின்னாவே அங்க நாம் தமிழர் கட்சி உள்ள இருக்காது. குறிப்பா சொல்லணும்னா விஜய் வந்துட்டு நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகளை தாண்டி அதிமுக இணைந்தால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. தயவு செய்து அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து எலெக்ஷன் சந்திக்கட்டும். 2026 ஆட்சி மாற்றமாவது நிகழும். தயவு செய்து நாம் தமிழர் கட்சியோ சீமான் அவர்களோ அங்க போய் கூட்டணி வைக்க வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியோட வண்டியில நிறைய பாகங்கள் லூஸ் ஆகி தொய்வு ஏற்பட்டிருக்கு. ஒன்னும் ஆக போறதில்ல. வண்டியை நல்லா சர்வீஸ் பண்ணி பொறுமையா நிதானமா ஸ்ட்ராங்கா அழுத்தம் திருத்தமா போய் நம்ம ஆட்சியை பிடிச்சா போதும். அவசரப்பட்டு 3 சீட்டு 4 சீட்டுக்கு போய் முட்டிக்கால் போட வேணாம். நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு தனி கெத்து இருக்கு, அதை எந்த காலத்திலும் இழந்துடாதீங்க. திராவிடர் கழகத்தோட சுபவீரபாண்டியன் அவர்கள் கூறும்போது கூட நாம் தமிழர் கட்சியெல்லாம் இப்ப கூட்டணிக்கு லோ லோ லோன்னு அலையுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம ரொம்ப கேவலமா போயிட்டோமா அப்படின்னு எல்லாரும் நல்லா யோசிச்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணு மாதிரியும் மற்ற கட்சிகள் எல்லாமே மாப்பிள்ளை மாதிரியும் ஒரு பொண்ணுக்கு எல்லா கட்சியும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு அலையிற மாதிரியும் தெரியுது. எஜமான் படத்துல கூட வானவராயன் வல்லவராயன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை பார்க்க போவாங்க. அதுல யாருக்கு பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு போட்டியெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு அந்த பொண்ணுக்கு ரொம்ப பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு அளவுக்கு அதிகமா பில்டப் பண்ணாதீங்க. அவங்க மாநாடு போடட்டும், கட்சி கொள்கையெல்லாம் சொல்லட்டும், நண்பன் யாரு எதிரி யாருன்னு எல்லாத்தையும் சொல்லட்டும், அப்புறம் மிச்சதெல்லாம் பேசுங்க. இது பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொன்னியின் செல்வன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.